ஹாய் குடேஸ், நம்ம இந்த வாரம் பார்க்க போகிற திருக்குறள் அதிகாரம் ஐந்து இல்வாழ்க்கை, குறள் எண் நாற்பத்தி நான்கு. பழியஞ்சி பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வழியெஞ்சல் எஞ்ஞான்றும் இல். விளக்கம்: பொருள் தேடும்போது பாவத்திற்கு பயந்து தேடிய பொருளை உறவோடு பகிர்ந்து உண்ணும் இல்வாழ்பவனின் பரம்பரை ஒரு காலும் அழிவதில்லை. இந்த குறளின் விளக்கத்தை நம்ம ஒரு குட்டி கதை மூலமா பார்க்கலாம் வாங்க. முப்பத்தஞ்சு வருடங்கள் எப்படி போனதுனே தெரியல. ஆறுமுகத்துக்கு ரிட்டையர்மெண்ட் டே வருது. என்னதான் பொன் பொருள் சேர்த்து வைக்காட்டினாலும் தான் வேலை பார்க்குற இடத்துல ஆறுமுகம் ரொம்ப நேர்மையானவர்ப்பா அப்படிங்கிற பேர் வாங்கி வச்சிருந்தாரு. தன் வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி தன் குடும்பத்தையும் நல்லபடியா பார்த்துக்கிட்டாரு ஆறுமுகம். ஆறுமுகம் தன் கூட வேலை பார்க்குற எல்லாருக்குமே பெரிய விருந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாரு. விருந்துக்கு வந்த எல்லாருமே ஆறுமுகத்துக்கிட்ட, என்னப்பா பெரிய நேர்மையானவன் பேர் வாங்கி வச்சிருக்க, அந்த பேர் உனக்கு என்ன கொடுக்குது, ஒரு சொந்த வீடு கூட இல்லை, சரி போ, என்னத்தை சொல்ல, இனியாவது கொஞ்சம் புத்திசாலித்தனமா நடந்துக்க முயற்சி செய்ப்பா அப்படின்னு எல்லாருமே அறிவுரை சொல்றாங்க ஆறுமுகத்துக்கு. ஆனா அவர் அதை பெருசா எடுத்துக்கல. ஆனா இதையெல்லாம் அவருடைய மகன் குமார் கவனிச்சுக்கிட்டு இருக்காரு. அவருமே ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி. அதே நேரத்துல குமாரை பாக்குறவங்களுமே, எப்பா நீயாவது உங்க அப்பா மாதிரி இருக்காதப்பா, சொந்தமா வீடு வாங்குறதுக்கு வழியே பாரு, பொன் பொருள் இருந்தா சேர்த்து வை, அதுக்கெல்லாம் அந்த வருமானம் மட்டும் பத்தாது, நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியும், பார்த்து பிழைக்கிற வேலையை பாரு அப்படின்னு பார்க்குற எல்லாருமே இதைத்தான் சொல்லிட்டு போறாங்க. ஆனா இதெல்லாம் பார்த்து ஆறுமுகத்துக்கு பெருசாவே தெரியல. ஏன்னா அவருக்கு அவருடைய மகனை பத்தி தெரியும், நேர்மையா தான் நடந்துக்கிடுவான் அப்படின்னு நம்பி அவர்கிட்ட அதை பத்தி ஒன்றும் பேசிக்கல. ஆனா குமாருக்கு அப்படி கிடையாது. இனி தான் தான் இந்த குடும்பத்தை சுமக்கணும் அப்படிங்கிற பயம் ஏற்கனவே அவருக்குள்ள இருந்தது. அதனால இவங்க சொன்ன வார்த்தைகள் எல்லாமே அவர் தவறு செய்யறதுக்கு தூண்டுதலா இருந்தது. குமார் முதல் சின்ன சின்ன தவறுகளை செய்ய ஆரம்பிக்கிறாரு. நாளடைவில் அவருக்கு அதுவே பெரிய தைரியத்தை கொடுக்க ஆரம்பிக்குது. இப்படியே போயிட்டு இருந்தது. ஒரு நாள் புரோக்கரை வரவழைச்சு எந்தவித செக்குமே இல்லாம லைசன்ஸை டைரக்டா கொடுக்குற அளவுக்கு பெரிய தவறை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் போடுற ஒவ்வொரு கையெழுத்துமே அவருக்கு வருமானம் தான். எவ்வளவுதான் சம்பாதிச்சாலுமே தானம் தர்மம்னு எதிலையுமே ஈடுபடாம பொருள் சேர்க்கணும் அப்படிங்கிற சுயநலத்தோட வாழ்ந்துட்டு இருந்தாரு. இதெல்லாம் கவனிச்சிட்டு இருந்த ஆறுமுகம் தன் மகனை கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. தம்பி, கொஞ்ச நாளாவே உன் நடவடிக்கை சுத்தமா சரியில்லை, எத்தனை பேர் சொன்னாலும் நீ மாற மாட்ட அப்படிங்கிற நம்பிக்கையில இருந்தேன். நான் இன்னைக்கு சொல்றதான் உன் வாழ்நாள்ல கடைசி நாள் வரைக்கும் நீ இதை கடைபிடிச்சுதான் ஆகணும். என்னைக்குமே நம்ம சம்பாதிக்கும் போது தீய செயல்களை செஞ்சு அதன் மூலமா பொருள் ஈட்டவே கூடாது. அதே நேரத்துல குடும்பத்துக்கு கெட்ட பெயர் வந்துருமோ அப்படிங்கிற பயத்துல வாழணும். பிறர் பழித்தற்குரிய தீய செயல்களை என்னைக்குமே செய்யவே கூடாது. அதே நேரத்துல அற வழியில நம்ம சம்பாரிச்சோம்ல, அந்த பணத்தை இல்லாதவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கிற மனம் வேண்டும். இப்படியெல்லாம் நீ செய்த அறம் தலைமுறை தலைமுறையா காவலாக நிற்கும் அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு. குமாருக்கு தன் அப்பா பேசினதை கேட்டதுக்கு அப்புறம் தான் செஞ்ச தவறெல்லாம் புரிய வருது. அன்னைக்குல இருந்து முடிவு பண்றாரு, இனிமேல் நம்ம பொருள் ஈட்டும் போது அறவழியில் தான் ஈட்ட வேண்டும், எந்த தீய செயல்கள்லையுமே ஈடுபடக்கூடாது. அப்படி அறவழியில் ஈட்டிய பணத்தை இல்லாதவர்களோடு பகிர்ந்து உண்ண வேண்டும் அப்படின்னு முடிவு பண்றாரு.
அதை செயல்முறையும் படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. அவர் ஆஃபீஸில் வேலை பார்க்குற எல்லாருமே உங்கள் அப்பா மாதிரியே நீயும் நல்ல நேர்மையாக இருக்கையப்பா அப்படின்னு அவரை பாராட்டுறாங்க. இதை பார்க்கும்போது தன் மகனை நினச்சி அவங்க அப்பாவுக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. ஹாய் குடேஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? இந்த கதை மூலமாக இந்த குறளின் விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். பழி வந்துவிடுமோ என்று அஞ்சியும் பகுத்து உண்டலையும் உடைய இல்வாழ்க்கை எக்காலத்திலும் இடரின்றி பயணிக்கும் என்பதுதான் இந்த குறளோட கருத்து. இனி வர வரங்களை நம்ம அடுத்த குறளை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.